ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் வாங்கியிருக்கேன். மட்டன் ஆஃப் கேஜின்னு சொன்னாங்க, பட் அது ஆஃப் கேஜி மாதிரியே இல்லை, ஐநூறுரூபா அது. மட்டன் வாங்கணுன்னாலே யோசிக்க வேண்டியதாக இருக்குது அதோடய ப்ரைஸ்னால். ஸோ மட்டன் வாங்கியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக பத்தாது. நம்ம குழம்பு வச்சோம்னாலோ வறுத்தனாலே தொட்டுக்கைக்கு அப்புறம் சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் முட்டையும் வாங்கிட்டேன். ஒரு பத்து முட்டை வாங்கிட்டேன். இது கொஞ்சம் நாளைக்கு வரும். ஸோ முட்டை வெளியில் மார்க்கெட் போனோம்னா கறியை விட மீனே வாங்கிட்டு வந்துடலாம் போல், அப்படி இருக்குது. அப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்தது. என்ன இவ்வளோ ஃப்ரீயாக கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நான் ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தான் அவர்கிட்டருந்து கருவேப்பிலையே வாங்குவேன். ஆனால் ரெகுலராக அவர்கிட்ட காய்கறி வாங்குவேன், சேர்த்து வச்சு தான் வாங்குவேன். ஏன்னா நம்மளுக்கு வாஷ் பண்ணி அழகாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு ஒரே ஈரத்து ஈரமாக இருக்கும் அது வாஷ் பண்ணோன்னா. அதனால் என்ன பண்ணணும்னா ஒரு கிளாத்தில் அப்படியே உலர்த்திடணும். வீட்டுக்குள்ளாரையே வச்சு காய வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆனோடனே நம்ம ஒரு பாலித்தீன் கவரில் போட்டோ இல்லை பாக்ஸில் போட்டோ ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அது ரெண்டு வாரத்துக்கு மேலேயே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வாழைப்பூ பத்து ரூபா, மஷ்ரூம் வாங்கினேன், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம். வெங்காயம் தக்காளி எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஸ்டாக் இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். கொஞ்சம் கம்மியான விலையில விற்கிது அப்படின்னா கொஞ்சம் ஸ்டாக் நல்லாவே வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா அது ரெண்டுமே நம்மளுக்கு வீணாக போக போகிறதில்ல. வெங்காயம் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா விற்றுச்சு. கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருந்துச்சு. ஸோ இருபத்தஞ்சி ரூபா. அப்புறம் தக்காளி பதினஞ்சு ரூபா கிலோ. அப்புறம் மாம்பழம், இப்போ மாம்பழம் சீசனுங்கிறனால மாம்பழம் எங்கே திரும்பினாலும் மாம்பழமாக இருக்குது. நான் வாங்குகிற காய்கறிக்காரரே வச்சுருப்பார். ஆனால் இவர் எடுத்துகிட்டு வர்றது ரொம்பவும் நல்லாயிருக்கு. அந்த கல் வச்சு பழுக்க வைக்காததா என்னன்னு தெரியல, ஸ்வீட்டு அதிகமாக இருக்குது. வெளியில் நானும் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வாங்கி பார்த்தேன், ஸ்வீட்னஸே இல்லை. இவர்கிட்ட.